Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். நோன்பு பெருநாள் எல்லாம் முடிஞ்சு திரும்ப பேக் டு நார்மலுக்கே வந்தாச்சு. இனி திரும்ப மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், பவலுக்கு லஞ்ச் ஆக்கணும், நைட்டுக்கு டின்னர் செய்யணும் என்ற ருட்டீனுக்கே நான் வந்துட்டேன். நோம்புல எல்லாம் அப்படி இல்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய தேவையும் இல்லை, பவல் லஞ்சாக தேவையும் இல்லை, நல்லா ஃப்ரீயாகவே இருக்கேலும். சரி, இப்போ வாங்க இந்த வீடியோவில் நான் நைட் டின்னருக்கு ஈஸியாக டேஸ்டியாக நூடுல்ஸ் எப்படி செஞ்சேன்ன்றதை தான் காட்டுகிறேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் நூடுல்ஸ் செய்ய ப்ரீமா இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் தான் ஒரு பேக்கெட் எடுத்திக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்ப்போம். சிக்கனை ஒரு 300 கிராம்ஸ் மாதிரி உப்பு, கொச்சிக்கத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் போட்டு நான் மொதவே வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். அதோட ஒரு கேரட், ரெண்டு கறி கொச்சிக்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு leeks and ginger garlic paste இதெல்லாம் தான் இந்த நூடுல்ஸ் செய்ய நான் எடுத்திருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ பேக்கெட்டில் இருக்கிற நூடுல்ஸை நான் கொஞ்சம் சின்னதாக உடைச்சி எடுத்துக்கொண்டேன். இனி இந்த நூடுல்ஸை வேக வைக்க நல்லா பாயில் பண்ணின சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சால்ட்டும் 2 டீஸ்பூன் ஆயிலும் ஊற்றி 2 நிமிஷம் மூடி அதுக்கு பிறகு தண்ணியை வடித்து எடுத்துக்கொண்டேன். இப்போ ஒரு பெரிய தாச்சியில் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி ஆயில் கொஞ்சம் சூடாவினதுமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசம் போக வதக்கின பிறகு வேக வச்ச சிக்கனையும் போட்டு சிக்கனை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். சிக்கன் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்ததுமா ஒரு முட்டையும் உடைச்சி ஊற்றி அதையும் ஸ்க்ரம்பிள் பண்ண ஓணும். அதோட இந்த கறிக்கு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணிக்கொண்டேன். சிக்கன் வேக வைக்கிற நேரமும் நூடுல்ஸ் அவிக்க போக்களையும் சால்ட் சேர்த்ததால் இதுக்கு சால்ட் ஆட் பண்ணுற நேரம் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ கேரட்டையும் போட்டு அதையும் லைட்டாக வதக்கி கொள்ளணும். அடுத்ததாக கறிக்கொச்சிக்காவையும் வெங்காயத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்த பிறகு 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சோஸும் 1 டேபிள் ஸ்பூன் சோயா சோஸும் ஊற்றி லாஸ்ட்டாக லீக்ஸையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்த பிறகு வேக வச்ச நூடுல்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நூடுல்ஸும் ரெடியாகும் சாப்பிட்றதுக்கு. நான் இந்த நூடுல்ஸுக்கு போட்ட வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சமாக தான் குக் பண்ணி கொண்டேன். அப்போ தான் நூடுல்ஸ் தின்ற நேரம் வெஜிடபிள் கடிப்பட போக்கில் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் எவ்வளோ யம்மியாக இருக்கியேண்டு பார்க்க போக்கலே தின்னோணம் போல இருக்கியேனா. 2 மினிட்ஸ்லேயே ஈஸி அண்ட் டேஸ்டியாக செய்யக்கூடிய இந்த நூடுல்ஸை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற கிட்ஸும் விரும்பி தின்னுவாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.